முருகா உன்னை பாடும் தொழில் இன்றி வேறு இல்லை என்னை காக்க உனையன்று யாரும் இல்லை உன்னை பாடும் தொழில் இன்றி வேறு இல்லை என்னை காக்க உனையின்றி யாருமில்லை முருகா முருகா கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு கருணையில் உருவான அற்புதமே கற்பனையில் வருகின்ற சொற்பதமே அன்பு கருணையில் உருவான அற்புதமே சிற்ப சிலையாக நிற்பவனே சிற்ப சிலையாக நிற்பவனே வெள்ளை திருநீரில் அருளான விற்பனனே முருகா முருகா உனை பாடும் தொழில் இன்றி வேறு இல்லை என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை முருகா முருகா அமுதம் இருக்கின்ற பொற்குடமே இயற்கை அழகு வழிகின்ற வனமே அமுதம் இருக்கின்ற பொற்குடமே இயற்கை அழகு வழிகின்ற வனமே குமுத இதழ் விரிந்த பூச்சரமே குமுத இதழ் விரிந்த பூச்சரமே உந்தன் குருநகை தமிழுக்கு திருவரமே முருகா முருகா உனை பாடும் தொழில் இன்றி வேறு இல்லை என்னை காக்க உனை இன்றி யாருமில்லை உனை பாடும் தொழில் இன்றி வேறு இல்லை என்னை காக்க உனை யாருமில்லை யாரும் இல்லை முருகா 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 நன்றி